இங்க மாமா இங்க
மாமா கிராக்கி எதனா வந்துச்சா இல்லையா?
கிராகி வரல, கிராகி வரல கத்தின்னு கிடந்தேன்.
ஆமா மாமா.
கிராகி வந்துக்குதுமா, வெளியதான் இருக்குது.
மாமா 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 எனக்கு அது வேணும் மாமா.
ஆ என்ன? ஓ எது வேணாம்?
அதான் அது மாமா, அது தேங்காய் சொரணுக்குது, அது எனக்கு வேணும் மாமா.
என்ன என்ன பொம்மையாவது நான் துட்டு குத்து வாங்கி கொடுக்குறதுக்கா?
அது
ஏதோ தேங்காய் சொன்னீங்க.
அதுவும் உக்காந்து பாரு, புளிக்காய் சட்டு போட்டுக்கிறாங்களே.
சொல்றாமா. ஆஹா, அதோ தேங்காய் சொன்னீங்கிறாரா?
ஐயோ ஒரு தாடி பார்த்தேன்னா மயங்கிட்டேன். எப்படி சுரண்டாரு பாரு அந்த தேங்காவே, அந்த சொரண்டு சுரண்டாரு.
நீ போனா உன்ன என்ன சொன்னு சொந்து வர அவரு
ஐயோ my God.
உடம்புல ஒண்ணு இல்ல மொத்தம் சொன்னு எடுத்துருவாரு பொழுது ஆளு. ஏம்பா வாயம்மா, ஏமா கிராக்கி தானே வரணும்னு கத்திருந்த, கிராக்கி வெளியே இருக்குது பாரு.
ஆமா வந்துடுறாங்களா கிராக்கியா?
ஆமா போமா, போ முதல்ல பாரு போ, அவரை போய்
வணக்கங்க.
இங்க வாமா, இங்க அட வாமா.
நான் போக மாட்டேன். நீ வேற வயசான ஆளாட கூட வீட்டுல விட்டு நான் அவனாட்ட போக மாட்டேன்.
ஏன்னா
ஐயோ மூஞ்சி பாரு எப்படி இருக்குது, நல்லா தேவா கட்டம் கிடக்குறான்.
அட வாமா.
இன்னமும் இப்படி நீந்து போய் கிடக்குறான். இதே வேலையா சுத்துவான் பழகுதான். வனமும் எதனா அட்டாக் ஆயிட்டு போகுது நம்மளுக்கு.
ஆ அது ஏமா யாருக்கு வணங்க வச்சா? அவனுக்கு வணங்க வச்சா?
அது நிக்கிறேன் வாழ்ட்டி பாட்டான் அவனுக்கு தான்.
ஏமா அவன் இந்த வேலைக்கு சரிபட மாட்டான், அவன் இந்த வேலைக்கு சரிபட மாட்டான்.
எந்த வேலைக்கும் நான் சரி பண்ண
அந்த வேலைக்கு சரி படாதெல்லாம் என்கிட்ட வந்து அப்படியே தொடப்பு கடை எடுத்து அடிச்சு சாத்து துரத்த வேண்டியது தானே.
அட அவனை விடுமா, இளவரசர் இருக்கிறாரு பாருமா.
வேற யாரு? இளவரசரா இங்க வந்துக்கிறேன்.
ஆமா ஆ அது ஆமா ஆமா உன்னை பாக்குதுதான்.
என்ன பார்க்க வந்து? ஐயோ ஐயோ இளவரசரே வணக்கங்க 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் மேலே கீழும் போதா?
அடுத்து வாங்க. ஏங்க முதல் முறையா வந்திருக்கேன். பால் சாப்பிட்றீங்களா, பால் சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, ஏதாச்சும் போட்டு சாப்பிட்றீங்களா, இளநீர் வெட்டி இருக்குது, மோராச்சு கலந்து புருக்கா குடிக்கிறீங்களா?
ஏமா அவர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாருமா, அவருக்காக ஸ்பெஷல் ஐட்டம்.
வேற
ஆ வைக்கணும்.
டேய் வாடங்க. ஏண்டா மூணு திசையில போனோம், யாராவது குடி தண்ணி கொடுத்தாளா?
ஆமாம், பச்சை தண்ணி கூட.
யாருமே கொடுக்கல. இந்த வட திசையில வந்தவனே எவ்வளவு அன்பு பண்பு பாசம் காட்டுறான் பாத்தியா?
ஆமாம் ஆமாம்.
அதை விடு. கடைசி என்ன சொன்னாங்க? ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க.
ம், அதனால தான் நீங்கள் அப்பா பேசி கேட்காத வாங்கணும் உன்னை இங்கே இழுத்துட்டு வந்தேன்.
சரி சரி, அவங்க என்ன கூட நான் பார்க்கலாமா?
அங்கே போய் தங்கிருப்போம்.
குடு குடு குடு
என்னங்க இது?
இது வந்து அது அது வந்து மாப்பழ வாழை என்னும் சொல்லக்கூடிய மூன்று கனிகள் பிடிக்கும் உங்களுக்காக நான் பழரசமாக எடுத்து வந்திருக்கேன்.
ஆ சொல்லுங்க. பைரஸ் பைரசமா தவற நினைக்க மாட்டீங்களே?
ஆமாங்க. ஆஹா
அதாவது நான் பைரசை பத்தி பழக்கலைங்க.
அட யாருங்க அது? கண்ட கண்ட கசுமாரத்தில் மூணு கிலோமீட்டர் கூட போய் குடிச்சிட்டு வராங்க.
மாமா
ஃபயர் வாங்க.
ஏய் பைரசம் என்னடா? முக்கடி சார் மா பலா வாழை என்ன சொல்லக்கூடிய முக்கடி பைரசம் நான் சாப்பிட்டு பழகலையடா.
ஆமாம் ஆமாம். ஐயோ, சாப்பிடலன்னா அவங்க மனசு கட்டுடா.
ஆமா
ஆமாடா, நீ சொல்றது உண்மைதான்டா. மூணு திசையில போனோம், யாரோ குடி தண்ணி கொடுத்தாங்களா?
ஆஹா,
யாருமே கொடுக்கல. இந்த வட திசை வந்தோடனே பைரசம் சாப்பிட்டு தான் போனோம்னு சொன்னாங்க. நான் பைரசம் சாப்பிட்டு பழக்கல, வேணான்னு சொன்னா அவங்க மனசு கஷ்டமாரும்.
அவங்க மனசு கட்டு.
அவங்க அன்புக்காக நான் கொஞ்சம் சாப்பிட்றேங்க, கொடுங்க.
தாங்க.
சாப்பிடு மாமா.
ஐயோ, யாரா சனியா உங்காலா?
எங்கால இதயத்திலே இருக்கிற மாதிரி
டேய், அடி அடியும் தெரியல மோனையும் தெரியல, நான் செங்கல் மாதிரி கட்டமா இருக்குது.
வேந்தது வேந்தது இதயமே நுருங்கி போய் செங்கல் தான்.
ஐயோ அதே என்னடா இது?
மாமா கொஞ்சமா சாப்பிட்டுரு மாமா, கொஞ்சமா.
ஏய் அவன் சாப்பிட்டு வாயை திறக்காது, கம்முன்னு இரு.
ஏய் நான் சாப்பிடணும் அவ்வளோதானே.
சாப்பிடு சாப்பிடு.
அடா பாய்ங்கோ.
என்ன
டேய் என்ன நெடி ஏறுதியா?
அது மூணு மாதத்துக்கு முன்ன ஊற வச்சு ரத்தம் இருக்கும்,
ஊரு வச்சுதா? கலர் டிம்மாக்குதாடா.
பொங்கி போயிருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
டேய் சாப்பிட்டு பாய்க்கலடா.
சாப்பிடலாம் மனசுல போய் சாப்பிடு, சரி அப்படி சாப்பிடு.
கோபா சிறப்பு. சரி சாப்பிடு.
ஆ இப்போ எப்படி இருக்குது?
ஏய் இதுவரை பாயசம் வருது பயக்கல.
ஆ ஆ
எப்போ இந்த பாயசத்தை சாப்பிட்டோம் இங்கேயே இருக்கணும், சாப்பிட்டுனே இருக்க தோணுதுடா.
நான் தான் போக போக சரி அப்படி ஒன்று.
ஏண்டா நம்ம இருவர் ஒன்றா தானே வந்தோம், நான் மட்டும் சாப்பிட்டா போதுமா?
ஆமாம்.
நீ சாப்பிடணும்.
ஐயோ நம்மளுக்கு அந்த பையன் கிடையாது. ஐயோ அம்மா திட்டுவாங்க.
ஐயா ஐயா இங்க வாங்க. அவர் நீங்களா கொடுத்தா சாப்பிட மாட்டார்.
ஏமா ஸ்பெஷல் ஆயிட்டுமா?
அவருக்காக ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கோம். ஆமா,
ஆமா உன்னை பார்க்கும்போதே ஸ்பெஷலாக தான் இருக்கிற குடுமா நீ.
அவருக்காக ஸ்பெஷல் ஐட்டங்க.
எனக்காக பெசல் ஆயிட்டுமா?
ஆமா, அதை விட உயர்ந்தது, அதை விட உயர்ந்ததுங்க.
நான் போயிட்டாவா ஆரம்பிச்சா ஏதோ சத்தான பொருளாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ பாக்குறீங்களா? ஆ
அந்த கசமானத்தே சாப்பிட மாட்டேன். நாடகம் கட்டடிப்பா. ஏய் கம்மி சார
தாங்க ஸ்பெஷல் ஐட்டம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஐயோ என்னமா எனக்கு வேணா.
ஏய் சரி என்னடா?
ஐயோ
ஏய் சாப்பிட்ற, நான் இருக்கிற தைரியமா சாப்பிட்றா.
உன்னாட வந்து பார்த்து நான் குடிச்சாகணுமா?
ஆமாடா.
இதை நான் குடிக்கிறத பற்றி கூட கவலைப்படல.
ஆ ம் ஆ ஏய் நான் இருக்கிற தைரியமா சாப்பிடு.
இத்தனை வேற குடிச்சுவிட்டு ஏன்னா ஒன்று தர ஒன்று உடம்பிட்டு உதவாங்க. சரி என்ன நீ சொல்கிறேன்ட்டு சாப்பிடு.
ஏய் வயிற்றுக்கார அறிவு உனக்கு, அது பத்தி ஊத்துற. ஏண்டா அந்த பெருமை எவ்வளோ அன்பா கொடுத்தாங்க,
பெரியமாவா
அது பத்தி ஊத்துற.
நீ மொழி குடிக்காதனால தான் குடியை பற்றி என்னன்னு தெரியும். அரே இருக்கா குடிக்காதனா குடி பற்றி என்ன தெரியும்?
நானா?
ஆரம்பத்தில் சாப்பிட சொல்ல ஓமாய் தேவி விட்டு சாப்பிட்டனாக்கா நீ எவ்வளோ ஓவரானாலும் சரி அப்படியே ஏந்தி கொண்டு போய் வீட்டை விட்டுருவான்.
ஆ ஆ ஆ பூமாதேவி.
ஆமாம், ஓமாதேவிக்கு விடாத குடிச்சேன் என் மாவனை குடிச்சாங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வீட்டுக்கு வந்தால் நான் இன்னைக்கு
ஆ ஆ சரி சாப்பிடு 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 சாப்பிடு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மூடி ஏறுது. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மூடி ஏறுது. நான் விட்டங்க தண்ணியே நான் ஊத்திக்கிட்ட மின்னியே கூட மேல ஏறி ஒரு பாண்ட போற முன்னே சாராயம் குடிச்சாங்க அதுல சங்கீதம் தானா.
சரியா இல்லை, சாப்பிட மாட்ட சாப்பிட மாட்ட சொல்லிவிட்டு உன்னால் நிக்கு நிக்க முட்டா நிக்க முட்டா நில்லுடா சரியா?
ஏய், யார போட வேணாங்க?
என்னடா மரியாதை?
ஏய், நான் எப்ப விட்டாலும் யாரு போட வேண்டாம்? அவனை கும்பிட்டு
ஏய்
யாரு போடா? என்ன?
பாவியே
ஏய்
வாடாங்க. ஏடா குடிச்சிட உனக்கு ஆள் தெரியாதா?
ஏய், யாரு யாரு நீ?
ஆள் தெரியாதானே? ஏய் நான் யாரு? ஏய் நான் உன் எஜமான்டா.
என் ஜாமான்டா.
டேய் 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 அட பாவியே,
தாலி அறக்கும்.
எப்படா பாவி சாவு நீ? டேய்
உங்களை வாய் தந்தீங்கன்னா ஒரே சொரு. ஏய், நான் எப்ப ஆளு? தேவனா பங்க் கடை வச்சுக்கிறவா?
பங்கடியா?
உம்மால பொது இடத்துல ஒன்று பங்க் கடை வைக்க சொன்னான். தூக்குறியா தூக்கி போட்டு நுறுக்கட்டுமா?
ஏய் ஆன் சொன்மாடா
ஆஞ்சு குத்து மாய்க்கலான்னு பார்க்குறியா? சாமி போகிறதுக்கு இடம் இல்லை. உம்மா உன்னை பங்க் கடைங்க எவ்வளோ வைக்க சொன்னான்? அப்படி போய் வர வரைக்கும் அந்த பங்க் கடை இருந்துச்சு, சும்மா தூள் தூள் ஆகிடும்.
போடாடி.
எவன்டா வெளி விடுற வெளி விடுற போகிற வரைக்கும் அந்த குறுக்கு நினைக்கிறாங்க வேற. யாரும் எட்டு வர வரமா போட்டு எவன்டாவா பலாப்பழம் கடை வச்சுக்கிறோம்.
பலாப்பாங்கடியா?
எங்க கறியும் உம்மளை இங்கே வந்து முக்கியது. அதாவது கொரோனா வந்துட்டு வாய் கட்டி சுற்றிங்கிறது. உம்மளை ஒன்றே எவன்டா பலாப்பழம் ஓ இப்படி உட்கார ஒரு மூலையை.
இதுவாடா பலாப்பாங்கடா?
ஏய் ஏய் ஏய், பேசுறதுக்காக இடம் கிடையாது. தூக்குறியா தூக்கி போட்டு நிற்குமா? உன்னை எவன்டா உன் தெரிஞ்சு என்னடா பண்ணுவான்? உன்ன மாதிரி எத்தனை பேர் பா இந்த புரியல பட்டுன்னு தெரிஞ்சு போச்சு பாரு. அதுக்கு தான் புதுசாக பலான ஆரம்பிச்சது.
ஏடா ஏய் வாடாங்க. அதாவது அதிகமா சரக்கு சாப்பிட்டா வாயை மூடிட்டு கம்னு இருக்கணும். கடன் கூட வாயை கொடுத்தா கண்ணை அடிக்கிறான் உன்னை.
ஐயோ எப்பா, ஏதோ வந்தோம், அந்த புண்ணியத்து கையால் ஏதோ கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தோம்.
ஆ ஆ ஆ
வா அரண்மனைக்கு போலாமா?
அரண்மனைக்கா?
ஆமாம்.
நானா போடா பைத்தியக்காரா.
ம்,
டேய் எவனாவது சொர்க்கத்தை விட்டு நரகத்து போவானா?
அடடே, இந்த இடம் சொர்க்கமா?
டேய் நான் எப்ப இந்த பாயசம் சாப்பிட்டனோ இங்கேயே இருக்கணும், சாப்பிட்டுனே இருந்தாலும் தோணுது.
உன்னை இங்கேயே விட்டு போனோன்னு வச்சுக்கோ, உங்கள் அப்பா நாங்கள் சீட்டு கீசி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ஆ ஏய்
நான் இட்டான் அந்த மாதிரி சும்மா விட்டுருவேன், நீ வா.
நான் வரணுமா?
ஆமாம், வரையோ வர மாட்டேன்.
முடியாது முடியாது.
நீ வந்தா வா, வர பண்ண போ.
ஆ போய் சொல்றா போய்.
உங்கள் அப்பா கேட்டனா தேவடியா விட்டுக்கிறான்னு சொல்லிட்டு போகிறேன்.